இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஊடக விபச்சாரி சவுக்கு சங்கர் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதில் கைதேர்ந்தவர். இன்று ஒரு பேச்சு பேசுவார், நாளை ஒரு பேச்சு பேசுவார், அடுத்த நாள் அதையே அவரே மாற்றி பேசுவார். அவர் சொன்ன கூற்றையே அவரே மாற்றி பேசுவார். இப்பொழுது இந்த சவுக்கு சங்கரை தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருப்பவர்கள் யார் என்று கேட்டால் பனையூர் பாய்ஸ். சில நாட்களுக்கு முன்பு அன்புமணிக்கு எதிராக பேசினார். அன்றைக்கு பனையூர் பாய்ஸ் கும்பல் ஒட்டுமொத்தமாக சவுக்கு சங்கரை கடுமையாக சாடியது. இன்றைக்கு அதே சவுக்கு சங்கரை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் இன்றைக்கு ஏன் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக கருத்துக்களை சொல்கிறார் என்று சிந்தித்து பார்த்தால், தமிழகத்தை பொறுத்தவரை ஊடக விபச்சாரத்தில் கைதேர்ந்த சவுக்கு சங்கர் அந்த விபச்சாரத்தில் கூட ஒரு நேர்மையை கடைபிடிப்பவர். எப்பொழுதும் சவுக்கு சங்கர் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆதரவான கருத்துக்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பவர். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கடந்த பல வருடங்களாகவே எந்த பதிவுகளையும் சவுக்கு சங்கர் போட்டதில்லை. ஆனால் தன்னை ஒரு நடுநிலை ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்வார். சவுக்கு சங்கரை 2 முறை திமுக ஆட்சி கைது செய்த பொழுது சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அதிகம் குரல் கொடுத்தவர்கள் யார் என்று பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலையும். ஆரம்பத்தில் சீமான் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். அதற்கு பிறகு சீமானையும் அரசியலை தாண்டி மிக மோசமாக விமர்சனம் செய்ததற்கு பிறகு சீமானும் இப்பொழுது சவுக்கு சங்கருக்கு ஆதரவு கொடுப்பதை நிறுத்திவிட்டார். ஒரு காலத்தில் திருமாவளவனை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடினார் இந்த சவுக்கு சங்கர். இப்பொழுது திருமாவளவனை கீழே போட்டு மிதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சவுக்கு சங்கருக்கு அவ்வப்பொழுது நிறம் மாறுவதில் பச்சோந்திகளை விட மோசமானவர். இந்த சவுக்கு சங்கரை பார்த்து பச்சோந்திகள் பயப்படும், பச்சோந்திகள் நாணிவிடும். அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஊடகவியலாளர். ஏற்கனவே ஒரு முறை சவுக்கு சங்கர் முதன் முதலில் கைது செய்து மதுரையிலிருந்து கஞ்சா வைத்திருந்தார் என்று கொண்டு வந்து கோவை சிறையில் அடைத்த பொழுது சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்? அந்த சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்ததற்கு பிறகு என்னுடைய மீடியாவான சவுக்கு மீடியாவை மூடிவிட்டேன் என்று கண்ணீரும் கம்பளையுமாக கதறினார். சிறிது நாட்களில் மீண்டும் சவுக்கு மீடியாவை துவக்கினார். இப்பொழுது நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறார்கள். இனி சவுக்கு மீடியாவை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், எங்களுக்கு அவ்வளவு நெருக்கடி இருக்கிறது, எங்களை மிரட்டுகிறார்கள், உதைக்கிறார்கள், சம்மன் அனுப்புகிறார்கள், யார் வந்தாலும் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு சவுக்கு சங்கரோடு இருந்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் ஒரு விளம்பரத்தை தேடுவது, ஐயோ சவுக்கு சங்கருடைய வாழ்க்கை போய்விட்டதா, சவுக்கு சங்கர் சவுக்கு மீடியாவை மூடிவிட்டாரா? இனி அவர் சோத்துக்கு என்ன செய்வார்? ஏற்கனவே சோத்துக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பலர் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஊடகத்தில் நிறைய சம்பாதிக்கின்ற சவுக்கு சங்கர் சிலருடைய ஆதாரங்களை கையிலே வைத்துக் கொண்டு மற்றவர்களை மிரட்டுகின்ற ஒரு பிளாக் மெயிலர். மற்றவர்களை உன்னுடைய செய்தியை நான் யூடியூபில் வெளிப்படுத்தி விடுவேன், பத்திரிகைகளில் உன்னுடைய செய்தியை கொடுத்து விடுவேன் என்று அவரை பிளாக்மெயில் செய்து பணம் சம்பாதிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த சவுக்கு சங்கர் இப்படி ஊடக அறத்தை தாண்டி ஊடக தர்மத்தை கொன்றுவிட்டு ஊடக தர்மத்திற்கு எதிராகவே அந்த ஆள் என்ன நினைக்கிறாரோ, யாரை இன்றைக்கு திட்டினால் நம்முடைய காணொளி அதிகம் போகும், வருமானம் அதிகம் வரும் என்று மட்டுமே சிந்திக்கின்ற ஒரு ஊடக விபச்சாரி தான் இந்த சவுக்கு சங்கர். ஊடக அறம் என்பது என்ன? மக்களுக்கு என்ன தேவை? மக்களிடையே விழிப்புணர்வை ஊட்டுவது எப்படி? எது அரசியலில் தவறான கருத்து, எது சரியான கருத்து, எதை நோக்கி மக்கள் செல்ல வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற உண்மையை வெளியிட வேண்டியதுதான் ஒரு உண்மையான ஊடகவியலாளரின் கொள்கையாக இருக்க வேண்டும், கோட்பாடாக இருக்க வேண்டும். ஆனால் சவுக்கு சங்கருக்கு கொள்கை கோட்பாடு என்று எதுவுமே கிடையாது. சவுக்கு சங்கருடைய ஒரே கொள்கை, ஊடகத்தில் அன்றைக்கு இருக்கின்ற கரண்ட் நியூஸ், அன்றைக்கு எது பரபரப்பாக பேசப்படுகிறதோ அதில் எதை பேசினால் அதிகமான பார்வையாளர்கள் வருவார்கள், எதை பேசினால் யூடியூபில் அதிகமான வருமானம் வரும் என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்கின்ற ஒரு ஊடக விபச்சாரி சவுக்கு சங்கர். இப்பொழுது மருத்துவர் ஐயாவிற்கு எதிரான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார். ஏன் கூறுகிறார்? மருத்துவர் ஐயா பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணிக்கு வரவில்லை. அன்புமணி அவசர அவசரமாக பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணிக்கு வந்துவிட்டார். அன்புமணி அவசர அவசரமாக கூட்டணி அமைத்து விட்டார். நரேந்திர மோடி வந்த மதுராந்தகம் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தான் இன்னும் 3 மாதங்களுக்கு பிறகு முதலமைச்சர் என்று நடக்காத ஒன்றை நடப்பதை போல ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குவதற்கு பேசிவிட்டார். உடனடியாக சவுக்கு சங்கர் மாறிவிட்டார். ஆஹா, பெரியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆதரவாக இருக்க மாட்டார் போல தெரிகிறது. பெரியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நலம் சார்ந்து மட்டும்தான் முடிவெடுப்பார். ஆனால் அன்புமணி வேறு வழி இல்லாமல் அந்நிர்பந்தத்திற்கு பயந்து, பாரதிய ஜனதா கட்சியுடைய மிரட்டலுக்கு பயந்து வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்து விட்டார். இதே 2024ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வேண்டாம் என்று சொன்ன அன்புமணி இப்பொழுது எப்படி எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி வைத்தார்? 2024 2025 ஒரு ஆண்டுக்குள் எடப்பாடி பழனிசாமி என்ன சிலுவையில் அறையப்பட்டு மனித புனிதராகி விட்டாரா?
அல்லது சீதையை போல அக்னி பிரவேசம் செய்து தன்னை யோக்கியன் என்று நிரூபித்து விட்டாரா? எப்படி ஒரே ஆண்டில் அன்புமணிக்கு எடப்பாடி பழனிசாமி யோக்கியன் ஆனார்? 2024 பாரதிய ஜனதா கட்சியோடு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கவில்லை, தனித்து போட்டியிட்டார். ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவருக்கு நல்ல மனிதராக தெரியவில்லை, ஊழல்வாதியாக தெரிந்தார். பாரதிய ஜனதா கட்சியோடு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைத்தவுடன் எடப்பாடி பழனிசாமி அன்புமணிக்கு மனித புனிதராகிவிட்டார். இப்படி ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய சவுக்கு சங்கர் அதை விடுத்துவிட்டு இப்பொழுது அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமியோடு அன்புமணி கூட்டணி வைத்து விட்டதால் பாரதிய ஜனதா கட்சி விரித்த வலையில் அன்புமணி வசமாக சிக்கிக் கொண்டதால் இன்றைக்கு அன்புமணிக்கு ஆதரவாக இந்த சவுக்கு சங்கர் பேசுகிறார். சவுக்கு சங்கருக்கு கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது. சவுக்கு சங்கருடைய வேலை பாரதிய ஜனதா கட்சி மற்றும் எடப்பாடி பழனிசாமி இவர்களிடம் கிடைக்கின்ற ஆதாயத்திற்காகவே ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஊடக விபச்சாரி, ஊடக அறம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் இருக்கின்ற நெருக்கம், அந்த நெருக்கத்தின் வாயிலாக சவுக்கு சங்கர் பெறுகின்ற ஆதாயம், அந்த ஆதாயத்திற்காக மட்டுமே பேசுபவர் தான் இந்த சவுக்கு சங்கர். அதோடு பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவருக்கும் இருக்கின்ற நெருக்கம், அதை வைத்து அவர் அடைகின்ற ஆதாயம், இவை அனைத்திற்கும் மேலாக இவர் யாரையாவது பிளாக்மெயில் செய்வார். அந்த பிளாக்மெயிலுக்கு அவர்கள் கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக இல்லாத கட்டு கதைகளை அவிழ்த்து விடுவார். இன்னும் சொல்ல போனால் சினிமா துறையில் இருக்கின்ற பல முக்கிய பிரபலங்களை உங்களை பற்றி இந்த செய்தி இருக்கிறது, அந்த செய்தி இருக்கிறது, அதை வெளிப்படுத்துவேன், இதை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி சினிமா துறையில் இருப்பவர்களை பல முறை சவுக்கு சங்கர் மிரட்டியதாக பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சவுக்கு சங்கருக்கு தெரிந்ததெல்லாம் பிளாக்மெயில், ஊடகவியல், மற்றவர்களை மிரட்டி பணிய வைப்பது, அவருடைய ஆதாயத்திற்காக எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசுவது. எடப்பாடி பழனிசாமிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலே சவுக்கு சங்கர் வைத்திருக்கின்ற கள்ள தொடர்பு, எடப்பாடி பழனிசாமிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிராக தமிழ்நாட்டிலே யார் அரசியலில் காய்களை நகர்த்தினாலும் அவர்களுக்கு எதிராக கொக்கரிப்பது, இதுதான் சவுக்கு சங்கரின் ஊடக தர்மம், இதுதான் சவுக்கு சங்கரின் ஊடக அறம். அதை நோக்கித்தான் இந்த சவுக்கு சங்கர் எப்பொழுதும் சென்று கொண்டிருக்கிறார். ஒருவேளை மருத்துவர் ஐயா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வந்திருந்தால் மருத்துவர் ஐயாவை ஆகோ ஓஹோ என்று புகழ்ந்திருப்பார். பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு மருத்துவர் ஐயா வரவில்லை, அந்த கூட்டணிக்கு எதிராக நிற்கிறார் என்று ஒரு தோற்றத்தை பார்த்தவுடன் இப்பொழுது அன்புமணியை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டு மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக திட்டமிட்டு பல அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
இதற்கு முன்பு மருத்துவர் ஐயாவை தைலாபுரம் தோட்டத்திலே சந்தித்து ஜி.கே. மணி நல்லவர், அவர் மீது திட்டமிட்டு வேண்டுமென்றே அன்புமணி தரப்பு குற்றச்சாட்டுக்களை சொல்கிறார்கள் என்று சொன்ன இதே சவுக்கு சங்கர் ஒரு 2 மாதங்களுக்குள்ளாக அப்படியே அந்தர்பல்ட்டி அடித்து இப்பொழுது ஜி.கே. மணி அவர்கள் மீது இல்லாத குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டு இந்த சவுக்கு சங்கர் ஊடக வியாபாரத்தை கன கச்சிதமாக நடத்தி கொண்டிருக்கிறான். ஊடக வியாபாரத்தை நடத்தினால் கூட பரவாயில்லை, இவன் ஒரு ஊடக விபச்சாரியாக நடமாடி கொண்டிருக்கிறான் என்பதை தவிர இந்த சவுக்கு சங்கருக்கு எந்த ஊடக அறமும் கிடையாது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.